வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர், குறிப்பாக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அடுத்த மேல் புதுப்பேட்டை, கீழ்ப்புதுப்பேட்டை இணைந்து இன்று மகா கும்பாபிஷேகத்தை அந்த ஊர் மக்கள் நடத்தியதை இந்த தொகுப்பில் காணலாம். பக்தி செய்திக்காக மேல் புதுப்பேட்டை கிராமத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன். இதோ அந்த தொகுப்பு.
சக்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அலந்தலை மதுரா மேல் புதுப்பேட்டை கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தினுடைய சுயம்பாய் வந்த காளியம்மனுடைய ஆலய அஷ்டபந்தன கீழ்ப்புதுப்பேட்டை மேல் புதுப்பேட்டை கிராமத்தில் இணைந்து நடத்தக்கூடிய அற்புதமான மகா கும்பாபிஷேக வை வைபோகத்திற்கு வருகை தந்த ஆன்மீக சக்தி படைத்த விநாயக பக்தர், முருக பக்தர், சக்தி பக்தர், ஆஞ்சநேயர் பக்தர், ஐயப்ப பக்தர், ஈஸ்வர பக்தர், பெருமாள் பக்தர் என்று அனைத்து பக்தர்களையும் ஒன்றாக இணைத்து நடத்தக்கூடிய மாபெரும் கும்பாபிஷேக வைபோகத்திற்கு வருகை தந்த அத்தனை பேர்களையும் இந்த மோ நமது மேல் புதுப்பேட்டை கீழ்ப்புதுப்பேட்டை வாழக்கூடிய பொதுமக்கள் சார்பாக நன்றியை காணிக்கையாக்கி நிகழ்ச்சியிலே தொடர்ந்து வைகாசி மாதம் இருபத்தோராம் தேதி நேற்று நாளை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை துவக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒன்பது மணியிலிருந்து தொடர்ந்து நேற்று நாலு மணி வரை ஆறு மணி வரையும் நடைபெற்ற நிகழ்ச்சி அடுத்து இன்று இன்று வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது முதல் தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணி முதல் காலை ஒன்பது நாற்பத்தைந்து முதல் செல்வ விநாயக பெருமானுக்கு கும்பாபிஷேகமும், அதை அடுத்து பத்தே கால் மணிக்கு சுயமாய் வந்த காளியம்மனுடைய திரு கோவிலிலே நடைபெற்ற மகா கும்ப வைபவத்திற்கும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அத்தனை நிர்வாகிகள், ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் அத்தனை பேர்களையும் நன்றியை காணிக்கையாக்கி நிகழ்ச்சிக்கு நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்ச்சிக்கும் ஒத்துழைப்பு தந்த உபயதாரர்கள், பொதுமக்கள், நாட்டாமைகள், ஊர் பொதுமக்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். நிகழ்ச்சிக்கு அயலாது பாடுபட்ட நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடித்துக் கொடுத்த அத்தனை பேர்களுக்கும் ஆலய நிர்வாகம் சார்பாக நன்றியை காணிக்கையை அருள் சக்தி, பொருள் சக்தி, யோக சக்தி, ஞான சக்தி, வெற்றி சக்தி கொடுத்து அருள்பாலிக்கின்ற காலினுடைய பேருள் கிட்டும் என்பது ஐயமில்லை. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அலந்தலை மதுரா மேல் புதுப்பேட்டை கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தினுடைய சுயம்பாய் வந்த காளியம்மனுடைய ஆலய அஷ்டபந்தன கீழ்ப்புதுப்பேட்டை மேல் புதுப்பேட்டை கிராமத்தில் இணைந்து நடத்தக்கூடிய அற்புதமான மகா கும்பாபிஷேக வை வைபோகத்திற்கு வருகை தந்த ஆன்மீக சக்தி படைத்த விநாயக பக்தர், முருக பக்தர், சக்தி பக்தர், ஆஞ்சநேயர் பக்தர், ஐயப்ப பக்தர், ஈஸ்வர பக்தர், பெருமாள் பக்தர் என்று அனைத்து பக்தர்களையும் ஒன்றாக இணைத்து நடத்தக்கூடிய மாபெரும் கும்பாபிஷேக வைபோகத்திற்கு வருகை தந்த அத்தனை பேர்களையும் இந்த மோ நமது மேல் புதுப்பேட்டை கீழ்ப்புதுப்பேட்டை வாழக்கூடிய பொதுமக்கள் சார்பாக நன்றியை காணிக்கையாக்கி நிகழ்ச்சியிலே தொடர்ந்து வைகாசி மாதம் இருபத்தோராம் தேதி நேற்று நாளை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை துவக்கப்பட்ட நிகழ்ச்சி ஒன்பது மணியிலிருந்து தொடர்ந்து நேற்று நாலு மணி வரை ஆறு மணி வரையும் நடைபெற்ற நிகழ்ச்சி அடுத்து இன்று இன்று வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது முதல் தொடர்ந்து காலை ஒன்பது முப்பது மணி முதல் காலை ஒன்பது நாற்பத்தைந்து முதல் செல்வ விநாயக பெருமானுக்கு கும்பாபிஷேகமும், அதை அடுத்து பத்தே கால் மணிக்கு சுயமாய் வந்த காளியம்மனுடைய திரு கோவிலிலே நடைபெற்ற மகா கும்ப வைபவத்துக்கும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அத்தனை நிர்வாகிகள், ஆன்மீகவாதிகள், அரசியல்வாதிகள், வியாபாரிகள், பொதுமக்கள் அத்தனை பேர்களையும் நன்றியை காணிக்கையாக்கி நிகழ்ச்சிக்கு நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்ச்சிக்கும் ஒத்துழைப்பு தந்த உபயதாரர்கள், பொதுமக்கள், நாட்டாமைகள், ஊர் பொதுமக்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். நிகழ்ச்சிக்கு அயலாது பாடுபட்ட நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடித்துக் கொடுத்த அத்தனை பேர்களுக்கும் ஆலய நிர்வாகம் சார்பாக நன்றியை காணிக்கையை அருள் சக்தி, பொருள் சக்தி, யோக சக்தி, ஞான சக்தி, வெற்றி சக்தி கொடுத்து அருள்பாலிக்கின்ற காலினுடைய பேருள் கிட்டும் என்பது ஐயமில்லை. ஓம் சக்தி பராசக்தி.